தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். நான் ஏன் தான் இந்த தனுசு ராசியில பிறந்தனோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்படுறீங்களா? உங்களுக்கான பதில் இந்த பதிவுல இருக்கு. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி இன்னைக்கு தனுசு ராசியில பிறந்து உங்களுக்கு 20 வயசா இருக்கட்டும், இல்ல 70 வயசா இருக்கட்டும், 60 வயசா இருக்கட்டும், இல்ல 120 இருக்கட்டும், எந்த வயசா இருந்தாலுமே அந்த வயசுக்கு ஏற்ற சில பிரச்சனைகளை நம்ம கடந்து தான் வந்திருப்போம். ஆனா சாமர்த்தியமாக அந்த பிரச்சனைகளை கடந்து வரக்கூடிய தன்மை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கு. ஏன்னா குரு அதிபதியா இருக்காரு உங்க ராசிக்கு. குருவே அதிபதியாக இருக்கிறதால குருமார்கள், வயசுல பெரியவர்கள், உங்களை விட பெரியவர்கள், ஏதோ ஒரு காரணத்தினால நீங்க சொன்னா அவங்க கீழ்ப்படிவாங்க, நீங்க சொன்னா அவங்க கேட்பாங்க. அது சகோதரர்களா இருக்கட்டும், சகோதரிகளா இருக்கட்டும், ஒரு ஆண் பிள்ளை ஒரு அதிகாரத்துல இருக்காரு அப்படின்னா, இல்ல ஒரு பெண் பிள்ளை ஒரு அதிகாரத்துல இருக்காங்க அப்படின்னா, உங்களை விட வயசுல பெரியவங்களே நீங்க சொல்றத கண்டிப்பா கேட்பாங்க. அதாவது அதிகாரமா செயல்படுறதை விட தட்டி கொடுத்து செயல்பட வைக்கக்கூடிய ஆற்றல் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கு. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு சில காலமா ஏனோ தெரியல எல்லா விஷயமும் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? கல்லு போச்சுன்னா உள்ள கிடக்கும், அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை, எல்லா விஷயமும் அப்படியே நிக்குது, என்னன்னே தெரியல, ஒரு மாற்றமும் நடக்கவும் இல்லை, ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வழி மீது விழி வைத்து காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டாலும் அப்படிதான் இருக்கு, பேருக்கு ஆசைப்பட்டாலும் அப்படிதான் இருக்கு, இல்ல வருமானமே சரியா கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம். இப்போ முதல்ல வந்து சாதுரியமா செயல்பட்டு நிறைய வெற்றிகளை பார்த்தோம். ஆனா இப்போ வந்து வெற்றி பெறுறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இல்லறத்துல கூட எதிர்பார்த்த திருப்தி கிடைக்கல, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை வருது, நம்ம பேச்சை கேட்பாங்கன்னு நினைச்சு உள்ள போனா ஆனா ஏமாத்திடுறாங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு மாற்றம் எப்படி கிடைக்கும்? இதே சூழ்நிலை நீடித்துட்டே இருக்கு அப்படின்னா சீட்டுக்கட்டு சரியிற மாதிரி எல்லாமே கடகடன்னு சரிஞ்சிரும். இப்போ ஒரு கடல்ல ஒரு மணல் வீடு கட்டி வச்சா அது எப்படி சரியும், அது மாதிரி இருக்கும். அதை நம்ம எப்படி விட்டுறலாமா? விடவே கூடாது. சரிய போகுதுன்னு தெரிஞ்சு அந்த சரிவை தடுக்காம நிப்பாட்டுறது கரெக்டா? கரெக்ட் இல்ல, தப்பு தானே. பகவான் நமக்கு நல்ல அருளை கொடுத்திருக்கார், பொருளை கொடுத்திருக்கார், முன் யோசனைகளை கொடுத்திருக்கார் தனுசு ராசிக்கு. அது மட்டும் இல்லாம விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை கொடுத்திருக்காரு. யாரை வந்து நம்ம தவிர்க்கணும், யாரை நம்ம வந்து ஏத்துக்கணும், யாரை நகர்த்தணும் அப்படின்ற சாதுரியமான தன்மை இருக்கு. இவ்வளவும் இருந்தும் நமக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கல. எதனால? முதல் விஷயம், பிரம்மன் உங்க தலையெழுத்தை நல்லா தான் எழுதியிருக்காரு. ஆனா இப்போ நடந்ததைய விஷயத்த இந்த குருவினுடைய 4ஆம் இட குருவினுடைய பயிற்சி, ராகு கேதுடைய பயிற்சிகள் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு கொஞ்சம் பின்னோக்கி தள்ளிடுச்சு. அப்படின்னா என்னன்னா, எந்த முயற்சியுமே இல்லாம எல்லாமே தடைப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு. இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது? அப்போ விடுபட்டு வெளியே வந்தாதான் அடுத்த இலக்கை நம்ம அடைய முடியும்.
இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த நிலையிலிருந்து நீங்க வெளியே வரணும். இப்போ வந்து எதுவுமே முடியல, நான் ஸ்தம்பிச்சு நிக்கிறேன். இந்த நிலை மாறுவதற்கு இந்த விதியை எழுதக்கூடிய பிரம்மனின் தர்ம பத்தினி சரஸ்வதியின் அனுகிரகம் உங்களுக்கு வேணும். இந்த சரஸ்வதி தான் இந்த நேரத்துல உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கணும். ஏன்னா நம்ம அடுத்த கட்ட சிந்தனையை கொண்டு வரவே இல்லை. இப்போ இருக்க விஷயத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய நிர்பந்தத்துல இருக்கீங்க. அதனால ஃபியூச்சரை பத்தி நம்ம யோசிக்கிறோம், வெவ்வேறு விஷயம் யோசிக்கிறோம். ஆனா அதை வந்து செயல்படுத்த முடியல. அதை செயல்படுத்துவதற்கு நல்ல அறிவு உங்களுக்கு சரஸ்வதி தேவி தரவே வேண்டும். இதுதான் வந்து வேணும். நீங்க கவுரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து உங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நீங்க விழுறதுல கண்டிப்பா அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். உங்க முன்னாடி வந்து நல்லா பேசுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனா கிடையவே கிடையாது. நம்ம பின்னாடி வந்து எவ்வளோ பேசுறாங்க. இதுதான் வந்து ஒரு நீங்க அனுபவிச்சுட்டு இருக்க இப்போதைய சூழ்நிலை. உங்ககிட்டே வந்து சாப்பிடுவாங்க, நீங்க கொடுக்கறதெல்லாம் வாங்கிப்பாங்க, உங்ககிட்டயே பணத்தை வாங்கிப்பாங்க. வெளியே போயிட்டு இவர் கொடுமைக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. தனுசு ராசிக்கு பேரு. இந்த அம்மாவா தனுசு ராசியில பிறந்தாங்களா, இவங்க வந்து நல்லா இருக்கீங்களா அப்படின்லாம் உங்ககிட்ட நேர்ல கேட்பாங்க. ஆனா வெளியே போயிட்டு உங்களை பத்தி தப்பு தப்பா பேசுவாங்க. இதுல சில பேர் வந்து கூட்டணி போட்டுட்டு உங்களை பத்தி வெளியே போயிட்டு தப்பு தப்பா பேசுறது, உங்களை பத்தி ஏதாச்சும் ஒரு மந்திரம் அதெல்லாம் பண்ணி வைக்கிறது, உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணி உங்களை கஷ்டப்படுத்துறதுலாம் நிறைய பேர் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா குருவின் அருள் உங்களுக்கு இருக்கிறதால, பெரியோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிறதால, எந்த பக்கத்துல யார் உங்களுக்கு குழி பறித்தாலும் அந்த குழியில அவங்களே போய் விழுந்துருவாங்க. பயப்படவே பயப்படாதீங்க. உங்ககிட்ட செய்வினை கோளாறு எந்த விஷயமும் உங்களுக்கு நடக்கவே நடக்காது. குரு ஆட்சியில இருக்கும் பொழுது இந்த தனுசு ராசி கிட்ட எதுவுமே வராது. ஏன்னா நீங்க வந்து பிடிச்சிருக்கிறது விநாயகரையும் சிவனையும். இப்போ ஒரு தூசு படணும் அப்படின்னாலுமே அவங்களுடைய அனுமதி இல்லாம எதுவுமே படவே படாது. அதனால நீங்க பயப்படவே பயப்படாதீங்க. பிரம்மன் வந்து எழுதின விதி எங்கேயோ கிறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலுமே இந்த இடத்துல ரெண்டு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய சிந்தனைகளை தூண்டி விடக்கூடிய நேரம், பொருளாதார ரீதியாக மன ரீதியாக ஒருத்தவங்க பக்கம் இழுக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்மளால பதில் சொல்ல முடியாது, இதை விட்டுட்டு போக முடியுமா முடியாதா? இப்போ ஒரு இடத்துக்கு நம்ம மாறணும்னு நினைச்சிட்டோம், ஆனா போற இடம் நல்லா இருக்குமா, இந்த இடத்துல விட்டுட்டு போனா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெட்டை மனசா உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? இப்போ வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, காசுக்காக நம்மளை வந்து பயமுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இன்னும் ஒரு சிலர் நம்ம கிட்ட வேலை வாங்குற வரைக்கும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளை கண்டுக்காமவே போயிடுறாங்க. இப்படி இருக்கும் பொழுது இத மாதிரி காலகட்டத்தை சந்திச்சுட்டு வர நீங்க சரஸ்வதி தேவியின் பரிபூர்ணமா அவங்களுடைய அருள் கிடைச்சது அப்படின்னா நிச்சயமா உங்க மீது யாராவது அவதூறு ஏற்படுத்தினாலுமே அது நம்ம கிட்ட வராது. சங்கடங்கள் எல்லாமே தீர்ந்து நல்ல பெயர் தான் வரும். அப்ப நம்ம செய்ய வேண்டியது பிரார்த்தனையை அதிகப்படுத்த வேண்டியது அவசியமா இருக்கு. தயவு செய்து நீங்க செய்யற எந்த காரியங்களும் யாருக்கும் தெரியாம இருக்கிறது நல்லது. முக்கியமா உங்க வீடுகளில் கூட சொல்லாம இருக்கிறது நல்லது. பெரிய பெரிய விஷயங்கள் கூட உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்லாம இருக்கிறது நல்லது. ஒரு விஷயத்த முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லுங்க. நீங்க முன்கூட்டியே சொல்றதால அந்த செயல் வந்து தடைப்படுது. அவங்கெல்லாம் நமக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம கஷ்டப்பட்டு வாங்குறோம், ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, எல்லாமே கிடைச்சிருச்சுல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ நீங்க வந்து எந்த விஷயமா இருந்தாலும் சொல்லாம பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வேற்றுமையிலும் ஒற்றுமை காணக்கூடியவங்க தான் நீங்க. ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுல நீங்க எல்லாருக்கும் தலைமை கொண்டவரா இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ முன்னாடி எந்த இடத்துல இருக்கீங்களோ அதே இடத்துல இருங்க. புது நண்பர்கள் தேவையில்லை, ஆனா பழைய நண்பர்களை விட்டுறாதீங்க. அரசாங்க செயல்கள்ல நீங்க வந்து வெற்றி பெறுவீங்க. ஒரு நஷ்டம் என்னன்னா நமக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய விஷயம், தடைகள் ஏற்படுது. புது வாழ்க்கைக்குள்ள போகணும், புது கணக்கு ஆரம்பிக்கணும், புது வாழ்க்கையில போகக்கூடிய மனசு உங்களுக்கு வேண்டும். இதை நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஒண்ணுமே இல்லை, இதற்கு குருமார்களின் ஆசி உங்களுக்கு 100% தேவைப்படுது. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் பண்ணி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. சில பேர் கூட்டணி தொழில போயிட்டு கஷ்டப்படுறாங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு கீழே வேலை செய்யறது நல்லது. அதுலயும் தலைமை பதவியில இருக்கிறது அதை விட நல்லது. அதை விட்டுட்டு ரொம்ப அந்யூன்யமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொழில் ரீதியாகவோ குடும்ப ரீதியாகவோ உரிமையா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் கஷ்டத்தை ஏற்படுத்தும். மேக்சிமம் பட்டும் படாமல் இருங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ரொம்ப உள்ளுக்குள்ள விஷயத்துல போகும்பொழுது நம்மளை அவமானப்படுத்துற வாய்ப்பு இருக்கு. அப்போ தேவையில்லாத பிரச்சனை வேணாம். உங்களை பொறுத்த வரைக்கும் மனதை பக்குவம் அடையக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வேண்டும். அப்படின்னா ரொம்ப வந்து இறக்கம் பார்க்காதீங்க, ரொம்ப பரிதாபம் பார்க்கவே பார்க்காதீங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவசியம் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்றது நல்லது. அதுலயும் தாயார் சன்னதியில வழிபாடு பண்றது ரொம்பவே நல்லது. எந்த ஒரு பெருமாள் கோவிலா இருந்தாலுமே பரவாயில்ல, அங்க வந்து தாயாரும் கூட இருக்கிற மாதிரி கோவிலுக்கு போங்க. தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னைக்குமே உறவுகள் மீது அதிகமா பாசம் இருக்கு. ஆனா வெளிப்படுத்த தெரியவே தெரியாது. சில பேர் தப்பா நினைச்சுக்கிறாங்க. உறவுகளுக்காக தான் வாழ்றீங்க. தீபாவளி, பொங்கல் எதுவா இருந்தாலுமே உங்க வாழ்க்கையில யாருக்குமே நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க. எல்லாருக்குமே நீங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அவப்பெயர்கள் வந்துருது. அதனால அந்த அவப்பெயர்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம செய்யக்கூடிய கடமைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த தனுசு ராசிக்கு இந்த மாதிரி சோகங்கள்லாம் வெளியே போகும். உறவுகளை பத்தி அடுத்த இடத்துல வச்சுட்டு உறவுகள் கிட்ட நம்ம சரியா இருக்கணும் அப்படின்ற ஒரே முடிவோடு இருங்க. பகவான் வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை வைங்க. இறைவா, என்னுடைய உறவுகளும் வளமா இருக்கணும், என்னுடைய உயிரும் வளமாகணும், என்னுடைய வாழ்க்கையில பொருளாதாரம் என்னைக்குமே நான் கீழே இறங்கிடவே கூடாது, என்கிட்ட பணம் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னையில இருந்து பிரார்த்தனையை நீங்க கடவுள்கிட்ட வைங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்குங்க.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.